இப்ப இந்த பிரச்சனை என்பது ஒரு தனித்த பிரச்சனையா, இது manjolai மட்டும் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான நிலம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனையா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கிடையாது. இந்த இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இது உலகளாவிய இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. எல்லா இடங்களிலுமே பூர்வக்குடி மக்கள், உழைப்பாளி மக்கள் யார் இந்த சமூகத்தை கட்டுமானம் செய்திருக்கிறார்களோ, உருவாக்கி இருக்கிறார்களோ அவர்களுக்கு அது மீதான இருக்கக்கூடிய உரிமைகள் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு வருகிறது. அதை நம்ம வந்து எல்லா இடங்களையும் பார்க்கிறோம். சென்னையில இங்க இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்களை வந்துட்டு தொடர்ச்சியாக வெளியேற்றக்கூடிய நாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். இன்டர்னல் டிஸ்பிளேஸ் பர்சன்ஸ் அப்படின்னு லீகலா அதை வந்து சொல்லுவாங்க. ப்ராஜெக்ட் அஃபெக்டட் பீப்புள்ஸ் சொல்லுவாங்க. ஒரு வளர்ச்சி திட்டம் வேண்டும் என்பதற்காக ஒரு பகுதி சார்ந்திருக்கக்கூடிய மக்களை வேறு இடத்துக்கு கொண்டு வைக்கிறது. இப்ப பரந்தூர்ல இப்ப வந்து அதுக்கான முயற்சி தான் நடந்துகிட்டு இருக்காங்க. அப்ப ஒவ்வொரு பகுதியிலும் இப்படியான சிக்கல் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் இப்படியான சிக்கல்கள், இப்படியான அரசுக்கான திட்டம் எல்லாம் வருகின்ற போது யார் இடமாற்றம் செய்யப்படுகிறார்கள், யார் ஒரு இடத்துல வேற யாரும் தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே இருக்காங்க, அந்த கேள்விதான் வருது. எந்த மக்கள் இந்த கட்டுமானங்களை உருவாக்கினார்களோ, இந்த வளர்ச்சி திட்டத்துக்கான அடிப்படை தூணாக இருந்தார்களோ, உழைப்பை செலுத்தினார்களோ அவர்கள்தான் தொடர்ச்சியாக விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். அப்ப இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் ரீதியான இருக்கக்கூடிய காரணங்கள், புரிதல், அது எப்படி எவால்வ் ஆச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு அந்த அந்த கேள்வியை அதை அதை டிஸ்கஸ் பண்ணது வந்து எனக்கு தெரிஞ்சு முத முதல்ல டிஸ்கஸ் பண்ணதுன்னா மார்க்ஸ் அதை வந்து டிஸ்கஸ் பண்றாரு. கேபிட்டல்ல கிரவுண்ட் ரெண்ட் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும், ரொம்ப முக்கியமானது, வாய்ப்பு இருக்கும் படிக்கலாம். ஃபர்ஸ்ட் சாப்டர் நினைக்கிறேன், ஃபர்ஸ்ட் வால்யூம்ல. அதுல அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாரு. இங்கே நிலம் அப்படிங்கிறது, நிலம் எப்படிங்கிறது ஒரு தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கும் பரம்பரை பரம்பரையா கடத்தப்படுகிறது, ஹைராக்கி இருக்கு அப்படிங்கிறார். ஹைராக்கி அந்த நிலம் அப்படிங்கிறது எப்படி உண்டானது அப்படின்னா, நொமேடிக் சொசைட்டியாக இருந்து வேட்டை சமூகமாக இருக்கும்போது இங்க யாருக்கும் நிலம் அப்படிங்கிறது கிடையாது, தனி உடைமை அப்படிங்கிற கான்செப்டே கிடையாது. என்னைக்கு குடிமை சமூகம் உண்டாகின்றதோ, வேளாண்மை கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பின்பாக குடிமை சமூகம் உண்டாகுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்குமே எல்லாமே ட்ரைப்ஸா இருந்தவங்க தான். ஆனால் அக்ரிகல்ச்சர் செய்ய ஆரம்பிக்கிறாங்க, விவசாயம் செய்ய ஆரம்பிப்பாக ஒரு இடத்துல பெர்மனன்ட் செட்டில்மெண்ட் வராது. அதற்கு பின்பாக குடிமை சமூகம்னு வருது. இந்த குடிமை சமூகம் வந்ததுக்கு பின்பாக தான் நிலம் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற கான்செப்டே எவால்வ் ஆகுது. அதுக்கு முன்னாடி ப்ராப்பர்ட்டி ஓனர்ஷிப்ங்கிற கான்செப்டே கிடையாது. கான்சியஸ்ல நமக்கு அப்படி கிடையாது. ஒரு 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 பொருளை நாம வந்து ஓன் பண்ணணும், ஓனர்ஷிப் பண்ணணும் அப்படிங்கிற மென்டாலிட்டியே கிடையாது. ஆனா குடிமை சமூகம் வந்ததுக்கு பின்பாக ஒரு சிவிலைசேஷன்ங்கிற சோ கால்ட் சிவிலைசேஷன்ங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கு பின்பாக குடும்பம்ங்கிறது வருது, தனி சொத்துங்கிறது வருது, தலைவன்கிறது வரான், நிலம்ங்கிறது வருது, நாடுங்கிறது வருது, அதுக்கு அரசன்கிறது வரான். இப்ப இந்த அரசு இப்ப செய்யக்கூடிய செயல்பாடுகளா இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஆணிவேர் எங்கிறதுனா அந்த அரசன் டெவலப் ஆகுறான் இல்லையா, அவனுக்கு என்ன ரைட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அவர் டிஸ்கஸ் பண்றாரு. சொல்றாரு, அவனுக்கு என்ன ரைட் இருக்குன்னா, ஒருவன் ஒரு குடியில் பிறப்பதின் காரணமாக அரசனாயிடுறான் இல்லையா, அவர் மெனக்கட்டு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. ஒரு ஆக்சிடென்டா அவரு அரசனுக்கு புள்ளையா பிறந்தாலே போதும், அவர் அரசன். அதுக்கு அடுத்த தலைமுறை அரசன் தொடர்ச்சியாக வருது. இப்ப இதுல சொல்றாங்களா, சோழ மன்னன்ட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் சிங்கப்பட்டி ஜமீன்ட்ட போச்சுன்னு. அவங்களுக்கு முன்னாடி எப்படி போச்சு? அவங்களுக்கு அந்த ரைட் எங்க கிடைக்குது? By birth.
பிறப்பின் காரணமாக நிலம் அவர்களுக்கு சொந்தம் சொல்றாங்க. இந்த நிலத்தை எல்லாத்தையும் நீங்க எடுத்து பண்ணலாம். கொலம்பஸ் வந்துட்டு நியூ வேர்ல்டு கண்டுபிடிக்க போனார்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஆனா கொலம்பஸ்க்கு அவர் அப்படி செல்வதற்காக ஸ்பெயின் நாட்டு ராணி அவங்களுக்கு வந்து என்ன கொடுக்குறாங்க, பேட்டன் ரைட் கொடுக்குறாங்க, to explore the new world, புதிய உலகத்தை கண்டுபிடிப்பதற்காக. ஏன்னா அவங்களுக்கே தெரியாத அந்த நிலப்பரப்பு கூட அந்த அரசுக்கு தான் சொந்தம், அந்த ராணிக்கு தான் சொந்தம். அந்த ராணி சொல்றாங்க, எனக்கு எங்க நிலப்பரப்புன்னே தெரியாது, அந்த நிலப்பரப்பை கண்டுபிடிப்பதற்கான உரிமை நான் உனக்கு தரேன், போய் கண்டுபிடிச்சிட்டு வா, கண்டுபிடிச்சிட்டு வந்து எனக்கு கொடு. அந்த ரைட் இருக்கு இல்லைங்களா, அந்த சீல் ராஜமுத்திரைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது அந்த பேட்டன்ங்கிற வார்த்தையில தான் வரும். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் உனக்கு அதிகாரம் அளிக்கின்றேன் அப்படின்னு சீல் குத்தி கொடுக்குறாங்க. அப்ப நிலத்தின் மீதான உரிமை இந்த அரசுக்கு எப்படி உண்டாச்சு அப்படின்னா பை பர்த். அதுல மார்க்ஸ் இன்னொரு இடத்த ரொம்ப கோடிட்டு சொல்வார், பை பர்த் மட்டும் இல்ல, ஹைராக்கி மட்டுமல்ல, நோபல்னஸ் கூட சேர்ந்து வருது, ஒரு புனிதத்துவம் இருக்கின்றது அப்படிங்குவார். இவர்கள் அரசர்கள், இவர்களை நாம் கேள்வி கேட்க கூடாது, இவர்களுக்கு தான் இந்த நிலம் அனைத்தும் சொந்தம். எனவே இவர்கள் பார்த்து இந்த நிலத்தை நீ வச்சுக்கோ, இந்த நிலத்தை நீ வச்சுக்கோ, இந்த பதினாறு கிராமத்தை நீ வச்சுக்கோ, இந்த முப்பது கிராமத்தை நீ வச்சுக்கோ, இந்த மலையை நீ வச்சுக்கோ, இந்த எஸ்டேட்டை நீ வச்சுக்கோ, அவங்க பாட்டு தானம் பண்ணலாம். யார் அப்பா வீட்டு சொத்து? அவங்க அப்பா வீட்டு சொத்து. அப்ப அந்த புனிதத்தோடு அது அவர்கள் கற்பிக்கப்படுகிறது. அப்ப இதை ஏற்றுக்கொண்ட, காலகாலமாக ஏற்றுக்கொண்ட ஒரு மனநிலை அப்படிங்கிறது இங்க உருவாக்கப்படுகிறது, மத ரீதியாகவும் இருக்கக்கூடிய சமுதாய அமைப்புகள் மூலமாகவும். அப்ப இதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் என்னன்னா தமிழகத்திலும் இதா இருக்கு. அப்ப தொடர்ச்சியாக இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிலம் என்பது கோவிலுக்கு சொந்தமானது, கோவில் என்பது அரசனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கும். அதன் அடிப்படையில இருந்து நிலத்தை நிர்வகிப்பது அப்படிங்கிற அமைப்பு முறை இருந்துச்சு. கோவில் நிலம் சாதின்னு ஒரு புக் இருக்கு, போ வேல்சாமி எழுதுனது. இதை பத்தி ரொம்ப அழகா டிஸ்கஸ் பண்ணியிருப்பார். அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப மறைந்த ராஜ்கௌதம் ஐயா அவர்கள் ஒரு புக் எழுதியிருப்பாங்க, ஆரம்ப கட்ட முதலாளித்துவம் அப்படிங்கிற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு புக்கு. இந்த ரெண்டு புக்கு படிச்சீங்கன்னா தமிழகத்தினுடைய நிலம் சார்ந்து இருக்கக்கூடிய உரிமைகள் எப்படி வந்துச்சுன்னு படிச்சிடலாம். அப்ப ரெண்டாவது புக்கில் அவர் சொல்லுவாரு, ராஜ்கௌதமனுடைய அவருடைய புத்தகம் அவர் சொல்லுவாரு, அவர் சொல்றாரு ஆங்கிலேயர்கள் வருவதற்கு பின்பாகத்தான் நிலத்தினுடைய வகைப்பாடு அப்படிங்கிறது இங்க ஆரம்பிச்சது. அவன் தான் ஃபர்ஸ்ட் வர்றான், சர்வே பண்றான். இது வந்து வேஸ்ட் லேண்ட், இது வந்து கிராஸ் லேண்ட், இது வந்து வாட்டர் பாடி, இது வந்து ரெசிடென்சியல் ஏரியா, இது வந்து புறம்போக்கு நிலம் அப்படிங்கிற லேண்ட் கிளாசிபிகேஷன் இருக்கு இல்லைங்களா. அவன் ரெவன்யூ அடிப்படையிலிருந்து அவன் கிளாசிபிகேஷன் பண்றான். அதனால ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அதனால வரி வசூலுவதற்காக நிலங்களை வகைப்படுத்துகின்ற தன்மை அப்படிங்கிறது ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தை கொண்டு வருது, ஒரு புதிய விதமான அட்மினிஸ்ட்ரேஷன். அதுக்கு முன்னாடி நில உடைமை சமூகம். அப்ப இந்த இந்த எல்லா சமூகத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா கீழ்நிலையில் இருக்கக்கூடிய விவசாய மக்களுக்கோ உழைப்பாளி மக்களுக்கோ நிலத்தின் மீதான எந்த விதமான உரிமையும் இல்லை. இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும் நண்பர்களே, மனிதர்களை தவிர இந்த பூமியில் வேற எந்த உயிரினங்களும் தாங்கள் பூமியில் வாழ்வதற்காக வாடகை கொடுப்பதில்லை.
இது நான் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ல மார்க்ஸ்னுடைய ஸ்டேட்மெண்ட். அவர் சொல்றாரு, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த பூமியில உயிர் வாழக்கூடிய உரிமைங்கிறது பிறப்புரிமை இல்லையா? ஒரு ஸ்பீசிஸா நான் இங்க இருக்கேன், எனக்கு இருக்கிற ஒரு உரிமை இருக்குல்ல, இந்த நிலத்தின் மீது இருக்கக்கூடிய எனக்கு உரிமை இருக்குல்ல, இந்த நிலத்துல இருக்க ஒரு காற்றை சுவாசிப்பதற்கான எனக்கு உரிமை இருக்கு இல்லையா, தண்ணீரை குடிப்பதற்கான உரிமை இருக்கு இல்லையா? ஆனா இதற்கு எல்லாத்துக்குமே நான் வாடகை கொடுக்கணும். நீங்க வீட்டுக்கு வாடகை கொடுக்குறீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய குடிநீருக்கு சேர்த்து வாடகை கொடுக்குறீங்க, அந்த காற்றை சுவாசிப்பதற்கு சேர்த்து வாடகை கொடுக்குறீங்க. அப்ப அடிப்படையாக இருக்கக்கூடிய இயற்கையாக இருக்கக்கூடிய உரிமைகளை நீங்கள் பெற வேண்டும் என்றாலும் கூட காசு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு இல்லையா? இந்த எக்கனாமிக்கல் ரிலேஷன்ஷிப்ல, இந்த ப்ரொடக்ஷன் சமுதாயம் இருக்குல்ல, இந்த முதலாளித்துவ சமூகத்தினுடைய உற்பத்தி முறை இது அப்படிங்கிறார். அதனுடைய தொடர்ச்சி தான் அது இங்கேயுமே நமக்கு வந்து இருக்கு. இப்போ அரசனுக்கு எப்படி சொந்தமானதாக நிலம் இருக்குதோ அப்படிங்கிறது அதனுடைய அடுத்த கான்செப்ட் தான் சுதந்திர இந்தியாவில் அது அரசுக்கு சொந்தம்னு மாறுது. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அந்த இடத்துல ஒரு நபர் சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க, இங்க ஐநூத்தி ஐம்பது பேர் சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அது பாராளுமன்றமாக இருந்தால், சட்டசபையாக இருந்தால் இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு பேர்ல யாருடைய பிரதிநிதிகள் யாருக்காக பேசுகிறார்கள் என்பதன் அடிப்படையிலிருந்து நிலம் இவர்களுக்கு சொந்தம், இவருக்கு சொந்தம் இல்லைன்னு முடிவு பண்றாங்க. இந்த பக்கம் அதானிக்கு கடல் புறத்துல இருக்கக்கூடிய நிலத்தை கூட நீ எடுத்துக்கோன்னு கொடுக்குறாங்க. அதானியுடைய துறைமுகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கடலையும் சேர்த்து எடுத்துக்கோ, சும்மா தானே இருக்கு, இந்த வச்சுக்கோ. பரந்தூர்ல இந்த ஐயாயிரம் ஏக்கர் இந்த வச்சுக்கோ. ஒரு பக்கம் வந்து அப்ப என்னன்னா கார்பரேட்டுக்காக நிலங்களை வாரி வழங்குவதும் இயற்கை ரிசோர்ஸை வாரி வழங்குகின்ற செயல்பாடு இருக்கின்றது. இன்னொரு பக்கத்துல இந்த மக்கள், பூர்வக்குடி மக்கள், உழைப்பாளி மக்கள், அவர்கள் வேற வேற இடத்துல கடத்தி போயிட்டே இருக்காங்க. உனக்கு இந்த நிலம் சொந்தம் கிடையாது, அரசு நினைச்சா இப்ப வேணா எடுத்துக்கலாம். இந்த டிஸ்பாரிட்டி இருக்கு. இந்த டிஸ்பாரிட்டியை வந்து முக்கியமா அட்ரஸ் பண்ணக்கூடிய இடம் இன்னொரு இடம் இருக்குன்னா நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன். அரசமைப்பு சபை பேசுகின்ற போது அதன் உருவாக்கத்தின் போது டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் பத்தி அம்பேத்கர் அவர்கள் பேசுறார். அரசுக்கான வழிகாட்டு நெறிமுறை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த அரசுக்கான வழிகாட்டு நெறிமுறை ரொம்ப முக்கியமான விஷயம். டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் நீங்க கான்ஸ்டிடியூஷனை எத்தனை பேர் படிச்சீங்க, வாய்ப்பு இருந்தா படிங்க. அந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ப்ரொவிஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமை. நம்ம எல்லாம் நிறைய பேசுவோம். இந்த அடிப்படை உரிமை மீறப்படுகின்ற போது நீதிமன்றம் செல்வதற்கான உரிமை ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கு. ஆனால் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் சொல்லியிருக்கக்கூடிய உரிமைகளை அதை நிலைநாட்டுவதற்கு நீதிமன்றத்துக்கு போக முடியாது. அப்ப அம்பேத்கர் கிட்ட கேட்டாங்க, எதுக்காக நீங்க இதை வச்சிருக்கீங்க, இதை என்போர்ஸ் பண்ண முடியலன்னா என்னன்னு. அப்ப அம்பேத்கர் சொன்னாரு, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் பொறுத்த வரைக்கும், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பொறுத்த வரைக்கும் அது தனி நபர்களோட உரிமை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம். அதற்காக அவர் உயர் நீதிமன்றம் போகலாம், உச்ச நீதிமன்றம் போகலாம். ஆனால் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் பொறுத்த வரைக்கும் அதனுடைய நோக்கம் என்னன்னா அரசுக்கான வழிகாட்டு நெறிமுறை. இந்த நாடு ஒரு சமுதாய குடியரசாக, ஒரு சமூக குடியரசாக, ஒரு சோசியல் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியாக மாற வேண்டும் என்றால், ஒரு சோசியல் டெமோக்ராட்டிக், ஒரு சோசியலிஸ்டிக் ஆஸ்பெக்ட் கண்ட்ரியாக மாற வேண்டும் என்றால், சமத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக மாற வேண்டும் என்றால் இந்த பிரின்சிபல்ஸை நீங்க நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது இருந்துச்சு. நண்பர்களே, அவங்களுக்கு இந்தியா என்கின்ற ஒரு மாபெரும் கனவு இருந்துச்சு.
அது நெஹ்ருவாக இருக்கட்டும், காந்தியாக இருக்கட்டும், அம்பேத்கராக இருக்கட்டும், அவங்க ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ்லயும் இந்தியா எப்படி இருக்கணும்னு யோசித்தாங்க. அதனுடைய விவாதங்கள் தான் அந்த அரசமைப்பு சட்டத்துல இருக்கும். ரெண்டு வருஷம் தொடர்ச்சியா பேசுறாங்க. அந்த அரசு அமைப்பு அவையில பேசப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கும். அதில் அம்பேத்கருக்கு சோசியலிஸ்டிக் ஆஸ்பெக்டாக இருக்கக்கூடிய ஒரு சோசியலிஸ்டிக் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியாக இந்தியா வளர வேண்டும் என்ற நோக்கம் இருந்துச்சு. அதன் அடிப்படையில் தான் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் வைக்கிறார். அந்த டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல ஆர்டிகல் தேர்ட்டி நைன், அதுல ஆர்டிகல் தேர்ட்டி நைன் பி, இப்ப கூட உச்ச நீதிமன்றம் அது குறித்து பேசியிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான வாசகம் இருக்கும், the ownership of material resource be such be distributed for the common good அப்படின்னு. அதாவது அரசினுடைய செயல்பாடு என்பது இந்த நாட்டினுடைய இயற்கை வளங்கள் என்பது அனைத்து மக்களுக்கு போய் சேருகின்ற வகையில் அரசினுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். இதுதான் அரசுக்கான வழிகாட்டு நெறிமுறையாக அம்பேத்கர் அவர்கள் சொன்னது. இது ஏன் நான் வந்து அம்பேத்கர் அவர்கள் சொன்னதுன்னு சொல்றேன்னா, அந்த அவையில விவாதிக்கின்ற போது அந்த அந்த பர்டிகுலர் ஆர்டிகல் பத்தி வரும்போது டாக்டர் ஷா, அவர் மிகப்பெரிய ஒரு சோசியலிஸ்ட், அவர் வந்து சில திருத்தங்களை முன்வைக்கிறார். இந்த இந்த வாசகம் இப்படி மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்னு அவர் பேசுறாரு. இதுல வந்து தனியாரிடம் கொடுக்கப்படக்கூடாது, இந்த நாட்டினுடைய இயற்கை வளங்கள் அனைத்துமே அரசிடம் தான் இருக்க வேண்டும், பொதுமக்களுக்கு போய் சேருகின்ற வகையில் உறுதி செய்கின்ற வகையில் அந்த வாசகங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பதிலளித்து பேசி அம்பேத்கர் சொல்றாரு, என் நண்பர் சொல்லக்கூடிய கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் அவை அனைத்துமே தற்போது இருக்கக்கூடிய அந்த வரிகளிலே இருக்கின்றன, ஒரு சோசியலிஸ்டிக் ஆஸ்பெக்ட்ல இருந்து தான் அந்த வரி எழுதப்பட்டுள்ளது அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை அக்னாலேஜ் பண்றாரு. அப்ப அதன் அடிப்படையிலிருந்து இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுடைய பங்கீடு என்பது அனைத்து மக்களுக்கும் சமமாக போய் சேருகின்ற நிலைக்கு நாம் வந்து விட்டோமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்ப அந்த இடத்துலதான் இந்த சமத்துவமற்ற நிலை இன்னும் இருக்குது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உலகமயமாக்கல் சூழல் அப்படிங்கிறது இது இன்னும் அதிகப்படுத்துறது. உலகமயமாக்கல் சூழல் ஒரு புதிய விதமான கல்ச்சரை வந்து உண்டாக்கி இருக்குது. ஹைலி இண்டிவிஜுவலிஸ்ட் சொசைட்டியை வளர்த்துக்கிட்டே இருக்கு. அந்த படத்துல வந்து ராபர்ட் வந்து ஒரு இடத்துல சொன்னாரு, நான் இந்த காட்டுல இருந்து இப்ப வந்து அந்நியமாயிருக்கேன், என்னோட வீட்டுல இருந்து அந்நியமாயிருக்கேன் அப்படின்னு. இந்த அந்நியமாதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மார்க்சியத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தத்துவம், அது அதிகமாக விவாதிக்கப்படாத ஒரு தத்துவம். மார்க்ஸ் நான்கு விதமான ஒரு அந்நியமாதலை பத்தி பேசுறார், ஏலினேஷன் அப்படிங்கிறது. இங்க நிறைய கலைஞர்களா இருப்பீங்க, கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நிறைய கலைஞர்கள் வந்து எப்பவுமே சமூகத்தோட ஒட்டி போகாம இருப்பாங்க. அது காஃப்காவாக இருக்கட்டும், வான்காவாக இருக்கட்டும். வான்கா வந்து காதை அறுத்துக்கிட்டாரு இல்லையா? அந்த மாதிரி நிறைய. ஏன் வந்து ஒரு இந்த மோசமான இருக்காங்க அப்படின்னா, ஒரு மனப்பிறழ்வு இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் தாங்கள் நினைக்கக்கூடிய இயல்பு தன்மையோடு வாழ முடியாத ஒரு மனநிலையில் அவங்க இருக்காங்க. அந்த ஏலினேஷன் இருக்கு. அதனால அந்த ஏலினேஷன் சார்ந்து இருக்கக்கூடிய நிறைய இலக்கியங்கள் இருக்கு. ஆனால் அரசியல் இது அதிகமா பேசப்படலை. இந்த ஏலினேஷன் ஏன் நடக்குது அப்படிங்கிறத முத முதல்ல ரூசோ பேசினார். அதற்கு பின்பாக மார்க்ஸ் சொன்னாரு, இங்க இருக்கக்கூடிய உற்பத்தி முறை அப்படிங்கிறது ஒரு மனிதனை அவன் அவன் செய்யக்கூடிய உற்பத்தி பொருள்னு அந்நியப்படுத்துது. இப்ப இவங்க டீயை உற்பத்தி பண்றாங்கன்னா அந்த டீக்கு மேல இவங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. நாள் ஃபுல்லா வந்துட்டு அட்டைக்கடியிலையும் பிற பெரிய பிரச்சனைக்கு அடிப்படையிலும் நின்னு டீயை பறிக்கிறாங்களே, அந்த டீ தூள் மேல இருக்கக்கூடிய உரிமை இவங்களுக்கு இருக்கா? கிடையாது. அங்கிருந்து அந்நியமாகறாங்க. இவங்க சக மனுஷங்களோட நிம்மதியாக பேச முடியுமா?
நிம்மதியாக ஒரு ரோட முடியுமா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. அது எஸ்டேட் மேனேஜர் முடிவு பண்ற இடத்துல தான். ஏன்னா இத்தனை நிமிஷத்துக்கு நீ வந்தாகணும். அப்ப சக மனிதரிடம் இருந்து அவர்கள் அந்நியமாகிறார்கள். கீழே வர்றதுக்கு ஒரே ஒரு பஸ் தான். அப்ப அந்த பஸ் வர நேரத்துல தான் இவங்க கீழே இறங்கி வர முடியும். சமூகத்திடமிருந்து இவர்கள் அந்நியமாக இருக்கிறார்கள். நான்காவதாக இருக்கக்கூடிய விஷயம், இயற்கையிடமிருந்து அந்நியமாக்கிறார்கள். அந்த இயற்கையின் மீது இவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. இயற்கை பங்கிட்டுக் கொள்வதற்கோ நிலம் சார்ந்து இருக்கக்கூடிய உற்பத்தியில் ஈடுபடுவதற்கோ எந்த விதமான உரிமையும் கிடையாது. இந்த நான்கு விதமான அந்நியமாதல் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இந்த முதலாளித்துவ உற்பத்தி முறை, இந்த இந்த எக்கனாமிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு குளோபலைசேஷன் காலகட்டத்துல இன்னும் வீரியமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு மனநிலையை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது. அப்ப இந்த சமமற்ற நிலை அப்படிங்கிறது இன்னைக்கு கூடுதலாக இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தரவுகள் என்ன சொல்லுதுன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சதவீதமான மக்கள், இந்தியாவிலும் சரி, அவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய அறுபது சதவீதமான வளங்களை வந்து தங்கள் கையில் வச்சிருக்காங்க. Sixty percentage of the wealth அப்படிங்கிறது ஒரு சதவீதமான மக்கள்கிட்ட தான் இருக்கு. மீதி இருக்கக்கூடிய நாற்பது சதவீதமான வளங்களை தான் நாம எல்லாமே பங்கிட்டு கொண்டிருக்கிறோம். இது எல்லாமே சட்டத்தின் ரீதியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதான் அடிப்படையான ஒரு பிரச்சனை. We call it the rule of law. ஏன்னா சட்டம் இப்படிதான் இருக்கு. இப்ப ஏன் இவங்க வெளியே போனோம்? சட்டம் இப்படிதான் இருக்கு. சட்டம் ஒரு இடத்துல வளைஞ்சு கொடுக்குது, இங்க ஏன் இப்படி இருக்கு? அதான் ரூல் ஆஃப் லா. அப்ப என்ன அப்படின்னா, நமக்கு என்னன்னா, நமக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை, அந்த கிராஸ் ரூட் லெவல் டெமோக்ரஸி சொல்றோம் இல்லையா, பார்ட்டிசிபேட்டிவ் டெமோக்ரஸின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதை எப்படி நிலைநிறுத்துவது அப்படிங்கிறதா கேள்வி. அப்ப அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்ப அந்த விவாதத்தை நாம் எப்படி முன்னெடுப்பது, அதை எப்படி ஜனநாயகப்படுத்துவது? இந்த நிலத்தின் மீதாக இருக்கக்கூடிய ஒரு உரிமையாக இருக்கட்டும், நீர்வளத்தின் மீதாக இருக்கக்கூடிய உரிமையாக இருக்கட்டும், இயற்கை வளங்கள் மீதாக இருக்கக்கூடிய உரிமைகளாக இருக்கட்டும், இவை அனைத்துமே நம்ம ஜனநாயகப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்ப அந்த ஜனநாயகப்படுத்த வேண்டிய தேவை அப்படின்னு இருக்குன்னா, இப்போது இருக்கக்கூடிய இந்த so called rule of law என்னவா இருக்கு? இன்று இருக்கக்கூடிய சட்டத்தின் ஆட்சி என்பது முழுக்க முழுக்க உலகமயமாக்க பொருளாதார கொள்கை என்ன சொல்கின்றதோ அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய கொள்கைகளாக இருக்கின்றன, அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய சட்டங்களாக இருக்கின்றன. அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாத்தையும் பிரைவேட் ஆக்கிடு, எல்லாத்தையும் கார்பரேட் மயமாக்கிட்டு, இதைத்தான் எல்லோரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல இன்னும் முக்கியமான ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, டிராவிடியன் மாடல்ல இந்த எக்கனாமிக்ஸை நாம எப்படி பார்க்க போறோம் அப்படிங்கிறதுக்கான பார்வை அவங்க இன்னும் முன் வைக்கல. டிராவிடியன் மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஹெல்த் பத்தி பேசுறாங்க, சுகாதார உரிமை அதை பத்தி, கல்வி உரிமை, வேலை வாய்ப்பு பத்தி பேசுறாங்க. ஆனால் பொருளாதார நிலைப்பாடு அப்படிங்கும் போது சோசியலிஸ்டிக் பிரின்சிபலை நம்ம பின்பற்ற போகிறோமா, அல்லது முதலாளித்துவ சிந்தனைகள் பின்பற்ற போகிறோமா, அல்லது இரண்டு கலந்த நெஹ்ரு சொன்ன மாதிரி மிக்ஸ்ட் எக்கனாமி நம்ம பின்பற்ற போகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். அதில் ஒரு தெளிவற்ற தன்மை இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவா இருக்குன்னா, எல்லாமே உலகமய மக்கள் பொருளாதார கொள்கை என்ன சொல்கின்றதோ அதன் அடிப்படையில் தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா திட்டங்களும் வரப்படுகின்றது.
அப்ப இந்த சமூக நீதி என்பது சூழலை நீதி உள்ளடக்கப்பட்ட விஷயங்களாக இருக்கணும். சூழல் நீதி அப்படிங்கிறது என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் மீதான உரிமை என்பது அனைத்து மக்களுக்கு போய் சேர்கின்ற வகையில் இருக்க வேண்டும். அது எப்படி சாத்தியப்படுத்தும் அப்படின்னா, நிலத்தின் மீதான உரிமை, ஸ்பேஸ் ஒரு இடத்துக்கான இருக்கும். இப்ப வட சென்னையில அடுத்த ஒரு புதுசா தெர்மல் பவர் ஸ்டேஷன் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு ஒரு இடத்துல. வட சென்னை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் தான் சென்னையை கட்டுமானம் செய்தவர்கள். அது இவங்க தான் பண்ணாங்க. பிளாக் டவுன் அப்ப இருந்துச்சு. இந்திய சென்னையில இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்கள் சென்னை கட்டுமானம் செய்வதற்காக வெளியிருந்து வந்த நபர்கள், இவங்க எல்லாருமே ஆங்கிலேயர்கள் அந்த பிளாக் டவுன்ல தான் வச்சிருந்தாங்க. சென்னையை உருவாக்குனதே அவர்கள் தான். ஆனா அந்த இடத்துல இப்போ நாற்பத்தி ரெண்டு ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. புதுசா ஒரு ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரி அனௌன்ஸ் பண்றாங்க. அப்போ ஒரு இடத்துல மட்டும் ஏன் வந்து ஆபத்தான இண்டஸ்ட்ரி வந்துகிட்டே இருக்கு? ஏன் மத்திய சென்னையில வர மாட்டேங்குது? ஏன் பெசன்ட் நகர்ல வர மாட்டேங்குது? ஏன் மயிலாப்பூர்ல வர மாட்டேங்குது? ஏன் மந்தவெளியில வர மாட்டேங்குது? இது ஒரு டிஸ்பாரிட்டி இல்லையா? இது ஒரு சமூக அநீதி இல்லையா? ஒரு சூழல் அநீதி இல்லையா? அப்ப இந்த கேள்விகள், இந்த பார்வைகள், இந்த விவாதங்கள் முடக்கப்பட்ட ஒரு தேவை இருக்கு. அப்ப இன்று இருக்கக்கூடிய பொருளாதார கொள்கை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு சம சம சமத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார கொள்கை அல்ல. இது சமச்சீரான பொருளாதார கொள்கை அல்ல. எதிர்காலத்தில் சூழல் சார்ந்திருக்கக்கூடிய முரண்பாடுகளும் பிரச்சனைகளும் அதிகரிக்கத்தான் போகின்றன. காலநிலை மாற்றம் எனக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கு. அந்த பாதிப்பிலையும் அதிகமாக விளிம்பு நிலை மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். அப்ப தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய இயற்கை பேரிடராக இருக்கட்டும், செயற்கை பேரிடராக இருக்கட்டும், விளிம்பு நிலை மக்கள் தான் முதலாக பாதிக்கப்படுகிறார்கள். எனவே இந்த விவாதங்கள் முன்னெடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சலாம்னு நினைக்கிறேன். இவர்கள் முன்னெடுக்கக்கூடிய இந்த ஒரு போராட்டம் இருக்கு இல்லையா, அது பெண்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒரு போராட்டங்களாக இதுல அரசனுடைய செயல்பாடு, அது மொட செப்பரண்டின்னு சொல்லுவோம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரிதான் இருக்கு. தொண்ணூறுகள்ல பேசிட்டு இருக்கும் போது அவங்க சொன்னாங்க, அதாவது என்னன்னா, நாங்க கூலி உயர்வுக்காக போராடும் போது தொடர்ச்சியாக ஐம்பது நாள் போராடுறோம், எங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க அறுநூறு பேர். அந்த அறுநூறு பேர்ல நானூறு பேர் பெண்கள், நானூத்தி பதினஞ்சு என்னமோ சொன்னாங்க. அந்த பெண்கள் சிறை செல்வது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, சிறைக்கு யாரு போனாலுமே அது உளவியல சிக்கலுக்கானதான். நீங்க ஃபர்ஸ்ட் ஜெயிலுக்கு போறீங்க அப்படின்னா, அட்வொகேட்டா எனக்கு தெரியும், உள்ள போயிடுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க உள்ள போனீங்கன்னா உங்களை ஃபர்ஸ்ட் நிர்வாணப்படுத்திடுவாங்க. போலீஸ்னுடைய கம்யூனிகேஷனே இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் உங்களை வந்துட்டு என்னன்னா சைக்காலஜிக்கலா உங்களை ஆஃப் பண்ணுவாங்க முதல்ல. ஸ்டேட்டினுடைய ஸ்டேட் ஆஃப் ஃபியர், பயத்திலே உங்களை வச்சு ஆட்சி செய்வதற்கான ஒரு முறை இருக்கு இல்லையா, அதான் அவங்களோட அந்த ஃபியர் சைக்கோசிஸை ஃபர்ஸ்ட் உண்டாக்குவாங்க. உங்களே உங்களோட சைக்காலஜிக்கலா உங்களை டிரா பண்றது, உங்களை நிர்வாகப்படுத்தி சோதனை இடுறீங்க அப்படிங்கிற பேர்ல வச்சு அப்புறம் தான் உள்ள அனுப்புவாங்க. நீங்க அதனால வரைக்கும் ஒரு மதிப்புக்குரிய நபராக இருப்பீங்க. அவன் வந்து வாடா அப்படிங்குவான், டக்குன்னு அங்க உங்களுக்கு ஆகும், உங்களால ஒண்ணு ரியாக்ட் பண்ண முடியாது. அதை எதிர்த்து தான் இருக்கணும். இதுல பெண்களாக இருக்கின்ற போது அந்த பிரச்சனை இன்னும் அதிகம். அது எப்படின்னா, இப்ப இவங்க சொன்னாங்க, நாங்க வந்து ஐம்பது நாள் தொடர்ச்சியாக இருந்தோம். அங்க இருந்த இன்னொரு பெண்மணி அவங்க இருந்தாங்க, அவங்களுக்கு மாத்திக்க சேலை கூட கிடையாது. தொடர்ச்சியா அந்த ஐம்பத்தி ஆறு நாளும் ஒரே சேலையை தான் அவங்க உடுத்திட்டு இருந்தாங்க.
அதையே துவைச்சு காய வச்சு எடுத்துட்டு இருந்தாங்க. இடிந்தகரை பெண்கள் அவங்களோட அவங்களுடைய பதிவு, போராட்ட பதிவை பத்தி பேசும்போது அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. சுந்தரி மார்க்கெட் இந்த மாதிரி நிறைய பேர் போராடினாங்க, அவங்க மேலே குண்டாசெல்லாம் வந்து போட்டாங்க. அதுல அவங்க ஒரு விஷயத்த பதிவு செஞ்சாங்க. முத முதலாக கைது செஞ்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்கார வைக்கிறாங்களாம். உட்கார வைக்கும் போது எனக்கு பயங்கர பதட்டமா இருந்துச்சு. அந்த மாதிரி சொல்றாங்க, பதட்டமா இருந்துச்சு, என்ன பண்ணு தெரியல அப்படின்ட்டு. அப்போ என்ன இன்னும் உடைப்பதற்காக இந்த பக்கத்துல ஒரு ஆண் போலீஸ், இந்த பக்கத்துல ஒரு ஆண் போலீஸ், ரெண்டு பேர் பக்கத்துல இருந்து உட்கார்றாங்களாம். அப்ப அந்த மாதிரி சொல்லிச்சு. எனக்கு ஒரு அப்போ ஒரு தைரியம் வந்துச்சு. அதுல நான் சொன்னேன், சார் என் மேல ஏற்கனவே நாலு கேஸ் இருக்கு, இன்னொரு கேஸ் வர்றதை பத்தி நான் கவலைப்படலை அப்படின்னா. இவ்வளவுதான் நான் சொன்னேன் அப்படின்னா எந்திரிச்சு போயிட்டாங்க அப்படின்னு. பெண்கள் அந்த போராட்டங்களை எதிர்கொள்கின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, போராட்டம் முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. பெண்கள் முன்னெடுக்கக்கூடிய அந்த போராட்டங்கள், அது சிக்கோ போராட்டமாக இருந்தாலும் சரி, சுதந்திர போராட்டமாக இருந்தாலும் சரி, மொழி போராட்டமாக இருந்தாலும், இந்த எல்லா போராட்டங்களையுமே பெண்களுடைய பங்கு, அந்த முன்னெடுப்பு அப்படிங்கிற ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்கிறேன். அந்த வகையில் நிலத்தின் மீதாக இருக்கக்கூடிய இந்த போராட்டமும் வெற்றி பெறும் என்று நம்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.